வணக்கம், welcome to another episode of உரையாடல் பை Muthaleetukalam. இன்னைக்கு ஒரு புதிய செட்டிங், ஒரு புதிய விருந்தினர். நீங்க எல்லாரும் ரொம்ப நாளா இவரை வச்சு நீங்க உரையாடல் நடத்தணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அவர் சென்னைக்கு வந்தாரு. வந்த உடனே நம்ம அவரை அழைத்து இன்னைக்கு அவரோட பேச போறோம். PV Subramaniam, அவருக்கு உங்களுக்கு அறிமுகமே தேவையில்லை, இருந்தாலும் சொல்றேன். ஸ்டாக் மார்க்கெட்ல மூத்த அனுபவஸ்தர், ஃபைனான்சியல் பிளானிங் பத்தி தொடர்ந்து பேசிக் கொண்டிருப்பவர், பல புத்தகங்களை எழுதியவர், பல இடங்கள்ல இன்றைக்கு நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸை கண்டக்ட் பண்ணக்கூடியவர், பங்குச்சந்தையில் எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று முனைப்பாக இருப்பவர். Welcome to this show sir.
Thank you.
முதல்ல உங்களுடைய ஆரம்பத்திலிருந்து வருவோம். நீங்க வந்து மட்டுங்கால பிறந்து வளர்ந்தவர், மும்பையில் இருக்கக்கூடிய மட்டுங்காவில் பிறந்து வளர்ந்தவர்.
ஆமாம்
அதுக்கப்புறம் கட்கோப்பர்ல இருந்திருக்கீங்க, இப்போ நவி மும்பையில் இருக்கீங்க.
ஆமாம்,
மும்பைக்குள்ளேயே நீங்க 3 மும்பைகளை பார்த்துருக்கீங்க.
கரெக்ட்.
மட்டுங்காங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னல் கன்சர்வேட்டிவ் ஏரியா, அங்கே இருக்கிறவங்க எல்லாமே ட்ரெடிஷ்னல் பீப்புள்னு சொல்லலாம். காட்கோப்பருங்கிறது கிட்டத்தட்ட மினி குஜராத்னு வச்சுக்கலாம்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நவி மும்பைங்கிறது மும்பை இல்லாத ஒரு புதிய நகரம் மாதிரி இருக்கிறது.
கரெக்ட்.
இந்த 3 இடங்கள்ல நீங்க பார்த்த விஷயங்களை முதல்ல கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
மட்டுங்காங்கிறது நான் படித்த இடமும் கூட. நான் என் காலேஜ் வந்து மட்டுங்காவில் தான் இருக்குது. அது பேர் மட்டுங்கா வைக்கணுமா மட்டுங்கம் வைக்கணுமானே கொஞ்சம் சந்தேகம் வரும். ஏன்னா அங்கே இருக்கிறவன் எல்லாரும் தமிழ் பேசுவான். கரிகா விற்கிறவன், ஹோட்டல் எல்லாம் தமிழ் பேசுவான். நல்ல ஒரு தமிழ் கல்ச்சர். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா சண்முகானந்தா ஹால் இருக்குது, நல்லீஸ் கடை இருக்குது, கன்சர்ன்ஸ்னு ஒரு சவுத் இந்தியன் ஸ்டார்ட் பண்ணின கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி இருக்குது, கோவில் எல்லாம் ரன் பை சவுத் இந்தியன்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் கவர்மெண்ட் சர்வெண்ட்டில் இருப்பான், இந்த பிஎஸ்யூ பேங்க்கில் வேலை பண்ணுவான், எல்லாம் தமிழ்காரன். நிறைய மைக்ரேஷனும் இருக்கும். இங்கே இந்த தமிழ்நாட்டிலேருந்து வந்தவன், கேரளாலேருந்து வந்தவா, அவ நிறைய பேர் இருக்காங்க. அந்த அந்த பேரே மட்டுங்கம் தான். அது நிறைய தமிழ்காராக இருக்கிற இடம். ஸோ அது டிப்பிக்கலி அங்கே வந்து ஃபிக்ஸ் டெபாசிட், இந்த சிட் ஃபண்டு அவாள்லாம் நிறைய பேர் இருப்பாள். பேங்க் டெபாசிட் அதெல்லாம் தான், அதில் தான் மோஸ்ட்லி இன்வெஸ்ட் பண்ணுவாள். அது வந்து நீங்கள் காட்கோப்பருக்கு வந்தீங்கன்னா காட்கோப்பரில் அது நீங்கள் சொன்ன மாதிரி மினி குஜராத். அங்கே பேசுகிற பாஷையும் குஜராத்தி. அவன் அவன் அங்கே வந்து பேங்க்கில் பணம் போடவனே கிடையாது. அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. ஃபார்ம் வாங்கின்னு வந்து குழந்தை பிறந்து பேர் வச்ச அன்னைக்கு போய் பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. நீங்கள் டிப்பிக்கலி மட்டுங்கால பார்த்தீங்கன்னா அந்த பசங்க படித்து முடிச்சு ஒரு 32 வயசில் தான் அவனுக்கு தெரியும், ஓ ஏதோ பண்ணணும், இல்லாட்டா டேக்ஸ் கட் பண்ணிவிடுவாங்கிற மாதிரி அவன் கொஞ்சம் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணுவான்.
ஸோ தமிழ் கலாச்சாரத்தில் 30 வயசுல தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணவே ஆரம்பிக்கிறோம்.
கரெக்ட்.
அவங்க குஜராத்தி பிறந்தது உடனே ஆரம்பிச்சிடுறாங்கிறீங்க நீங்க.
குஜராத்தி குழந்தை பிறந்த அன்னைக்கு அதுக்கு ஒரு PPF account, savings bank account, Aadhaar card, PAN கார்டுன்னு apply பண்ணிவிடுவாங்க. பேர் வந்தால் போகிறோம், அதுக்குள்ளே அதை ஓப்பன் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணி அதெல்லாம் ஆரம்பிச்சிடுவோம். நம்ம அப்படி பண்ணுறதில்ல. நம்ம வந்து வீட்டில் பணத்தை பற்றி பேசினாலே தப்பு, நம்ம வீட்டில் படிப்பை பற்றி தான் பேசணும், இதை பற்றி தான் பேசணும்னு நினச்சிட்டு குழந்தைய வளர்த்து அது ஒரு 30 வயசு ஆறுது அந்த குழந்தைக்கு, ஓ இப்படிலாம் இருக்கான்னு. இப்போது ஏதோ கொஞ்சம் சோஷியல் மீடியாலாம் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வந்து கொஞ்சம் ஏதோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸை ஏதோ பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் வராங்க அந்த பக்கம். இல்லைன்னாக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டே கிடையாது, எல்லாம் பேங்க் டெபாசிட். கொஞ்சம் தைரியம் இருந்தால் கம்பெனி ஃபிக்ஸ் டெபாசிட், அதுக்கு பியாண்ட் போக மாட்டான்.
இது பிறந்த உடனே இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்களா, அதுல என்ன அட்வான்டேஜ்? எதுக்காக ஆரம்பிக்கிறோம்? நான் ஒரு 25 வயசுல ஆரம்பிச்சா என்ன தப்பு?
நீங்கள் பவர் ஆஃப் கம்பவுண்டிங்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வந்து குழந்தைக்கு மாம்பழம் வேணும்னாக்கா ஒரு 5 வயசில் மாம்பழம் வேணும்னா இன்றைக்கா இது நீங்கள் அதை ஒரு பிளான்ட் பண்ணணும், இல்லை ஒரு கொட்டையை எடுத்து அதை போட்டு அதை அப்புறம் அதில் தண்ணி விட்டு அப்போ தான் உங்களுக்கு 5 வருஷம் 6 வருஷம் கழித்து மாம்பழம் கிடைக்கும். எனக்கு இன்றைக்கி மாம்பழம் வேணும்னா கடைக்கு போய் தான் வாங்கணும். ஸோ அவன் என்ன சொல்லிக் கொடுக்குறான்? விவசாயம் தான் சொல்லிக் கொடுக்குறான். ஒரு மாம்பழத்தை எடுத்துட்டோம்னா அதுக்குள்ளே ஒரு கொட்டை தான் இருக்கும். இங்கே இவங்க என்ன சொல்லிக் கொடுக்குறான்னா, ஒரு கொட்டைக்குள்ளே எவ்வளோ மாம்பழம் இருக்கும் தெரியுமா? அதுதான் கேள்வி. ஒரு கொட்டைக்குள்ளே எவ்வளோ மாம்பழம் இருக்கும்னா நிறைய இருக்கும், 1000, 1 கோடி, அப்படி அது வளர்ந்துட்டே போகும். பவர் ஆஃப் கம்பவுண்டிங் அதுதான். ஸோ அதை சின்ன வயசுலேருந்து குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்குறான், பணம் இப்படி வளருறது, இதை தொடக்கூடாது, அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறான். நம்ம சொல்லிக் கொடுக்கறது இல்லை, அதுதான் டிஃப்ரென்ஸ்.
ஸோ அவங்க காம்பவுண்டிங்கை முதல்ல ஆரம்பிக்கிறதுனால, முதல்லேருந்து பணத்தை போடுறதுனால, ஒரு குழந்தை வளர்ந்து ஒரு அடல்ட் ஆக கூடிய அந்த காலகட்டத்தில் 18 வயசுலேயே அவங்கள்ட்ட நிறைய பணம் சேர்ந்துருது.
18 வயசுலேயே குழந்தைகிட்ட பணம் இருக்கும், அதுலேருந்து அவன் படிக்கிறதுக்கோ குழந்தை பேரில் பணம் இருக்கும், குழந்தைக்கு அதை வச்சு எதான் பண்ணணும்னு தெரியும்.
அந்த பேர்ல பணம் இருக்கும், குழந்தை பேர்ல.
அப்புறம் அது குழந்தை பார்க்கறது, ஓ நம்ம அப்பா இப்படி பண்ணியிருந்தான், உடனே அந்த அவனுக்கும் கல்யாணம் ஆகும், அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகும், உடனே அவளும் அதே பண்ணுறா. அதனால அவளுக்கு ஒரு 500 வருஷத்தில் 500 வருஷத்துக்கு கம்பவுண்டிங் கிடைக்கிறது. நம்ம 30 30 விட்டு 500 வருஷத்தில் நம்ம 5 தடவை 30 விட்டுடுறோம், 150 வருஷத்தை கம்பவுண்டிங் நம்ம விட்டுடுறோம். ஸோ 500 வருஷத்தில் நம்மளுக்கு 350 வருஷ கம்பவுண்டிங் கிடைக்கிறது, அவங்களுக்கு 500 வருஷம் கம்பவுண்டிங் கிடைக்குது. அதுதான் டிஃப்ரென்ஸ்.
இல்லை, அந்த 18வது வயசுல பணம் இருக்கிறதோட அட்வான்டேஜ் என்ன? ஆக்சுவலா ஆட்டிடியூட்ல அவங்களுக்கு எப்படி அது மாறுதுங்கிறது.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டு, ஒன்று, இத்தனை நாள் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இது இக்விட்டியில் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் இருக்கலை. இதில் என்ன அட்வான்டேஜ்னா, அந்த குழந்தை பேரில் ஒரு 50 லட்சமோ 60 லட்சமோ இருந்தது வச்சுக்கோங்க, அதுக்கு மேலே கூட இருக்கலாம். அந்த குழந்தை விட்ரா பண்ணால் அதில் டேக்ஸ் கூட கிடையாது. ஏன்னா அந்த குழந்தைக்கு இன்கம் ஒன்றும் இருக்காது. 18 வயசுலேருந்து 23 வயசாவது ஆகும் இல்லை சம்பாதிக்கிறதுக்கு. ஏதாவது பிஇ பண்ணா எம்பிஏ பண்ணான்னா அவன் ஃபீஸ்க்கு அதுலேருந்து ரூபா எடுத்துக்கலாம், அதில் டேக்ஸ் கிடையாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா, நம்ம பணத்தை எடுத்து அதில் டேக்ஸ் கட்டி அதை வச்சு ஃபீஸ் கட்டுறோம். அவன் வந்து ஃபீஸ் கட்டுறதுக்கு அதுலேருந்தே ரூபா எடுக்கலாம், இல்லாட்டா அதுலேருந்து அவன் Business பண்ணலாம். அவனுக்கு ஒரு கேபிட்டல்னு இருக்கும், அந்த குழந்தைக்கு அந்த தைரியமும் வரும். இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, குழந்தைக்கு நம்ம சின்ன வயசுலேருந்து சொல்லிக் கொடுக்குறோம், பாரு உன் பேரில் பணம் இருக்குது, பாரு உன் பேரில் பணம் இருக்குன்னு. அந்த குழந்தைக்கும் ஏதோ ஒரு ஓனர்ஷிப், இது என் பணம், இந்த கொஞ்சம் அந்த ஃபீலிங்கும் வருது. ஸோ அதை வச்சு I think குழந்தை வந்து will be more responsible.
இல்லை, பார் உன் பேர்ல பணம் இருக்குன்னு சொல்றது யூஸ்வலாக அந்த குழந்தைய வந்து கொஞ்சம் பொறுப்பு இல்லாமல் ஆக்கிடுமோன்னு நம்ம பயப்படுறோமே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது ஆகாது இல்லை. ஏன்னா நீங்கள் வந்து அந்த குழந்தை பேரில் 5000 ரூபா எஸ்ஐபி பண்ணுறீங்க வச்சுக்கோங்க, உங்கள் பேரில் நீங்கள் 50,000மோ 1 லட்சமோ பண்ணுறீங்கல்ல. ஸோ அந்த குழந்தைக்கு அந்த அந்த பணத்தை எடுத்துன்னு ஓடி போகணும்னு தோணாது. ஏன்னா தெரியும் அந்த 20 லட்சத்தோ 50 லட்சத்தோ எடுத்துன்னு போனால் இங்கே 5 கோடி 10 கோடி போயிட போகிறதுன்னு அந்த மூளை இருக்கும்ல. அவ்வளோ மக்கா இருக்குமா குழந்தை, அந்த ஐயோ அந்த இடத்துலேருந்து ஓடி போயிடலாம் தோண அந்த ப்ராப்ளம் இருக்குது. கொஞ்சம் தைரியமும் வேணும். நம்ம குழந்தை நம்மக்கிட்ட தப்பாக இருக்காதுங்கிற தைரியமும் வேணும். You accumulate. அப்புறம் குழந்தைக்கு சொல்லி கொடுக்கறதுக்கும் அது யூஸ்ஃபுல். உனக்கு இந்த கார் வேணும்ல, இந்த படத்துலேருந்து பணம் எடுக்கலாம்னா வேண்டாம்ப்பா இப்போ வேண்டாம்னுடும். So you're teaching that also.
நான் இந்த இடத்துல ஒரு கேள்வி கேட்கணும்னு நினச்சி நீங்கள் அதை டச் பண்ணிட்டீங்க. அதாவது இந்த 18 வயசு ஆகும்போது ஒரு யங்ஸ்டருடைய பேங்க் அக்கௌண்ட்ல பணம் இருந்தாக்கா அந்த யங்ஸ்டருக்கு ஒரு ராயல் என்ஃபீல்டு வாங்கணும்னு தோணாது, அல்லது ஒரு கார் வாங்கணும்னு தோணாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது வந்து முதல்ல இருந்து அந்த பணம் சேர்க்கறதுல இருக்கக்கூடிய சிரமத்தை புரிஞ்சுக்கிறதுனால அந்த குழந்தை அப்படி திங்க் பண்ணாது அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாம்,
நம்ம ஊர்ல என்ன நடக்குதுனாக்கா, பேரண்ட்ஸ் வந்து அந்த வண்டியை வாங்கி கொடுக்குறாங்க, இஎம்ஐயை வந்து அப்பா அம்மா தான் கட்டுறாங்க. நீங்க ஃபீஸை பத்தி சொன்னீங்க, இஎம்ஐயும் அப்பா அம்மா தான் சேர்ந்து கட்டுறாங்க, ரைட்? அங்க அந்த மாதிரி நடக்குதா? இப்போ ஒரு கட்கோப்பர்ல இருக்கக்கூடிய ஒரு யங்ஸ்டர் ஒரு பைக் வாங்கணும்னா அவன் வந்து எப்படி அதை வாங்குறான்? இல்லை கார் வாங்கணும்னா எப்படி நடக்குது அந்த சொசைட்டில?
அவனால் வீடு வாங்குறதுக்கு கூட அம்மா அப்பா வந்து ஹெல்ப் பண்ணினாக்க, நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன், பாக்கி நீ போடு, இஎம்ஐ நீ கட்டணும்னு தான் அவளை வளர்க்குறாளே தவிர இந்த பணம் இருக்குது என்ஜாய் பண்ணுன்னு பண்ணுறது இல்லை. ஏன்னா அந்த குழந்தைக்கும் அந்த பணம் சம்பாதிக்கிற கஷ்டம் தெரியணும்ல. ஸோ அங்கே வந்து அப்புறம் Business பண்ண சொல்லி கொடுக்குறாங்க. Business பண்ணுறேன் வா, Business பண்ணுற எப்படி வருதுன்னா, அந்த வீட்டில் Business ஒரு பிஸ்னஸ்னு பண்ணினா அதில் சக்ஸஸும் வரும், ஃபெயிலியரும் வரும்.
அது எப்படி வருது?
இப்போ நான் Business பண்ணுறேன், என் பேர் ஷாம்னு வச்சுக்கோங்க. நான் வந்து ஏதோ துணி Business பண்ணுறேன். டிப்பிக்கல் நம்ம வீட்டிலலாம் என்ன ஆகும், அந்த Business ஃபெயில் ஆகிட்டா ஓ ஷாம் ஃபெயிலு ஷாம் ஃபெயிலு ஷாம் ஃபெயிலும்பா. அது சொல்லாமக்கி இவா என்ன சொல்கிறான்னா, ஓ அந்த Business ஃபெயில் ஆகிடுத்து, இந்த Business இப்போ ஷாம் புது Business பண்ண போகிறான்னு அப்படி ஒரு ஆட்டிடியூட் அப்படி இருக்குது. அதாவது ஃபெயிலியரை வந்து நம்ம ஆள் கூட அட்டாச் பண்ணாமைக்கு Business கூட அட்டாச் பண்ணுறோம். அது வந்து Business ஃபேமிலியில் தான் வருது. இது வேலைக்கு போகிற ஃபேமிலி அதுவெல்லாம் பார்த்தாக்கா நான் சொன்னேன்டா போகாது, அந்த இவன் ஃபெயில் ஆகிட்டான் அவன் ஃபெயில் ஆகிட்டான்னு நெகட்டிவ் ஸ்டோரிஸாக கொடுத்து பயப்படுத்துகிறோம் குழந்தைய. அந்த குழந்தை Business பண்ண முடியாது. ஏன்னா அது பயம். அதுக்கு முதல் நாள்லேருந்தே அது வந்து நான் ஃபெயில் ஆனாக்கா இதை பண்ண போகிறேன்னு தான் போகிறது. It does not go bravely.
so நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நீங்க பார்த்து வளர்ந்த அந்த குஜராத்தி கம்யூனிட்டியில வந்து Business எல்லாம் ஃப்ராடு, Business எல்லாம் ஃபெயில் ஆயிடும், பணம் எல்லாம் போயிடும், பணம் போனா நம்ம ஃபெயிலியர் அப்படின்ற அந்த ஆட்டிடியூட் இல்லைங்கிறீங்க. ஃபெயிலியரை அவங்க இன்னும் ஈஸியா எடுத்துக்கிறாங்க.
ஃபெயிலியரை ஈஸியாக எடுத்துக்கிறத தவிர ஒரு சின்ன ஸ்டோரி, தெரிஞ்ச பையன் ஒருத்தன், அவன் வந்து அவன் அம்மாவுக்கு ஒரு 2 கோடி லாஸ் பண்ணியிருப்பான். அம்மாவோட போர்ட்ஃபோலியோ ஒரு 2 கோடி லாஸ். இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். 2 கோடி was a big amount.
Very big amount.
அப்போ லாஸ் ஆனோடனே அவன் வந்து அம்மா கிட்ட, அம்மா எனக்கு உன்ட்ட ஏதோ சொல்லணும். சரி அம்மா சொல்லணும். இது வந்து இந்த வீட்டில் வந்து அம்மா வந்து டாக்டர், நிறைய பணக்கார வீடு, 20-30 கோடி இருக்கிற வீடு தான். ஸோ 2 கோடி போனாக்கா அவள் அப்படியே ரோடுக்கு வந்துட்டாங்கிறது கிடையாது. ஸோ இவன் வந்து அம்மா கிட்ட அம்மா உன்ட்ட ஏதோ சொல்லணும், அம்மா உன்ட்ட ஏதோ சொல்லணும்னு இருக்கான். 2 நாள் 3 நாள் எழுந்துட்டு இருக்கான். காலம்புற இவனும் 6 மணிக்கு சொல்லறதுக்கு தைரியம் வரல. அப்புறம் வந்து அம்மாட்ட சொல்லியிருக்கான், அம்மா உன்னோட 2 கோடி நான் ஏதோ பண்ணிட்டேன், லாஸ் ஆகிடுது. நான் அவன் அம்மாவோட ஃபஸ்ட்டு பதில் என்னென்னா, அவ்வளோதானே, லாஸ் தானே ஆச்சு, நான் உனக்கு ஏதோ கேன்சர் ஏதோ வந்துடுத்துன்னு நினச்சேன். நான் ஃபஸ்ட்டு அவளுக்கு அந்த பயம் தான். என்ன ஒரு பேரண்ட்னாக்கா குழந்தையோட சேஃப்டி தான் முதல் பயம். ஸோ நான் அதுதான் பயம். சரி இது 2 கோடி லாஸ் ஆகிடுது, இதை நீ திரும்ப மீட்டிருக்க முடியுமா? மீட்ட முடியும், சரி போகிறதுன்னு தான். ஸோ அது ஒரு ஆட்டிடியூட். லாஸ் ஆனாலும் அது திரும்ப வரும், மீட்க முடியும்.
பட் இது பணம் நிறைய இருக்கிறவங்க, நீங்க சொன்ன எக்ஸாம்பிள்ல 25-30 கோடி இருக்கிறவங்க 2 கோடி போச்சுன்னா திருப்பி இது பண்ணிக்கலாம். சப்போஸ் எங்கிட்ட இருக்கிறதே 25 லட்சம் தான் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு வீட்டில் ஒரு பையனா இருக்கேன், என்கிட்ட இருக்கிறதே 25 லட்சம் அல்லது 10 லட்சம், இன்னும் கம்மியான சம்சை வச்சுக்கோம். அப்போ அந்த மாதிரி சொசைட்டியில் இழந்தா எப்படி அவங்க ரியாக்ட், லாஸ் பண்ணால் எப்படி அந்த ஃபேமிலி ரியாக்ட் பண்ணுறதுன்னு சொல்லுங்க.
இல்லை, அங்கே வந்து அவளும் அப்படி பயந்துன்னு தான் இருப்பாள். ஏன்னா ஒரு Business பண்ணணும் இல்லை இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஒரு பேஸ் வேணும். என்ன பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, இன்ட்ரெஸ்ட் ரேட் நன்னா இருக்கோ நன்னா இல்லையோ, ஒரு வீட்டில் 4 பேர் இருந்தால் ஒரு 4 PPF account open பண்ணிடுவாங்க. ஸோ வருஷத்துக்கு 6 லட்சம் ரூபா, அதெல்லாம் சாலிட் பேஸ் கட்டினதுக்கு அப்புறம் தான் நீங்கள் Business பண்ணணும். முதல்ல வர 100 ரூபாயை நான் Business இல் போடுவேங்கிறது ஒரு கம்யூனிட்டியும் ஒருத்தரும் பண்ணுறது இல்லை, அண்ட் பண்ணுறது மேக்ஸ் நோ சென்ஸ் ஆல்சோ. இல்லை, இப்போது பிர்லாவோ டாட்டாவோ 30,000 கோடி லாஸ் பண்ணியிருக்கான் டெலிகாம்லன்னா, அது ஏன் முடியாது? 2 லட்சம் கோடி இருக்கிறதுனால தான் முடியாது. என்கிட்ட இருக்கிறது 30,000 கோடி, நான் ஃபுல்லாக டெலிகாம் Business இல் போட்டால் ஃபுல்லாக க்ளீன் அவுட் ஆகிடுது.
ஸோ பெரிய பணம் உள்ளவங்க ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்காங்க, அது ஒரு பாயிண்ட்.
அது முடியாது. ரிஸ்க் எடுக்க தயாராக இருக்காங்க, கரெக்ட்.
இப்போ சின்ன பணம் உள்ளவங்க, that is இப்போ அந்த பெரிய பணம் உள்ளவன் ஆகிறதுக்கு ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல, சின்ன இடத்துல இருந்தானே ஒருத்தன் பெரிய இடத்துக்கு போகிறான். இப்போ சாதாரண ஆள் எப்படி ஒரு Business ஆரம்பிக்கிறான், அவன் அந்த Business ல எப்படி தன்னை நடத்திக்கிறான், அந்த Business ஐ எப்படி கண்டக்ட் பண்ணுறான், அந்த Business ல எப்படி தன்னை காப்பாற்றிக்கிறான், எப்படி ரிஸ்க் வந்து சரியா எடுக்கிறாங்கிறத பற்றி சொல்லுங்க.
இல்லை, ரிஸ்க்கு சரியாக எடுக்கிறாங்கிறதோட ஜாஸ்தி ட்ரைனிங்கில் வந்து இப்போ ஒரு பணக்காரனாக இருப்பான், அவன்கிட்ட 30 கோடி இருக்கும், அவன் பிள்ளைய நேராக அவன் Business இல் போடுறதில்ல, இன்னொரு ஃப்ரெண்டோட Business க்கு அனுப்பிச்சுடுவான். ஸோ இது எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் ஃப்ரெண்டோட, அவன் தன் பிள்ளைய இன்னொரு ஃப்ரெண்டோட Business க்கு அனுப்பிச்சிருக்கான். இன்னொரு ஃப்ரெண்டோட Business க்கு அனுப்பிச்சோடனே அவன் அவனை ஃபுல் டே வெயிட் பண்ண வச்சுருக்கான்.
அடுத்த நாளைக்கு 4 மணிக்கு அவனை உள்ளே கூப்பிட்டு, நீ 1.5 நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கியே, சாப்பிடல இன்னைக்கு? நான் சரி சாப்பிட போகலான்னு சாப்பிட கூப்பிட்டு கூட போயிட்டு அவன்கிட்ட சொல்கிறான், 1.5 நாள் எப்படி வெயிட் பண்ணினேன்? நீ பணக்காரன் இல்லை, நீ எப்படி 1.5 நாள் வெயிட் பண்ணின? சரி இல்லை, எங்கள் அப்பா உங்ககிட்ட ட்ரைனிங் அனுப்பிச்சா, ஸோ இங்கே நீ எங்கள் அப்பா ஸ்தானத்தில் இருக்க, நீ சொல்லுறத நான் கேட்கணும், அதனால நான் கேட்டேன். அவன் சொன்னான், இல்லை நான் வந்து உன்னை கலெக்ஷனுக்கு அனுப்ப போகிறேன், என்னோடய Business கலெக்ஷனுக்கு அனுப்ப போகிறேன், கலெக்ஷனில் இப்படி ஆகும், உன்னை வெயிட் பண்ண வைப்பான், இப்போ வா நாளைக்கு வா எல்லாம் சொல்லுவான், உனக்கு பேஷன்ஸ் இருக்கா பார்க்கறதுக்காக தான் நான் வெயிட் பண்ண வச்சேன். ஸோ நீ அங்கே எப்படி போகிற, ட்ரெயினில் போகிறியா, பஸ்ஸில் போகிறியா, பிளேனில் போகிறியா, எஸ்டி பஸ்ஸில் வரியா, எல்லாமே ட்ரைனிங் தான். ஏன்னா யார் அவன்? அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டு. ஸோ அவனை டே டு டே மானிட்டர் பண்ணுறான், இவன் என்னடா பண்ணுறான், ஆஃபீஸில் யார்கிட்ட என்ன பேசுகிறாங்கிறது எல்லாம் மானிட்டர் பண்ணி, I think that is better than an MBA. ஒரு MBA பண்ணுறதோடு அது பெட்டராக அவனுக்கு ட்ரைனிங் எல்லா இடத்துலையும் முடிச்சுவிட்டு அப்புறம் அவன் சர்டிஃபை பண்ணினதுக்கு அப்புறம் தான் இவனை Business பண்ண விட்றான். அண்ட் Business ஆரம்பிக்கிறத பணம் போடுறது அப்பா சித்தப்பா மாமாவா தான், லாஸ் ஆனால் பரவாயில்லைங்கிறவா தான் போடுறா. அந்த Business சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் ஃப்ரெண்டுக்கிட்டேயோ ஃப்ரெண்டோட அப்பா கிட்டேயோ அப்பா கிட்டோட ஃப்ரெண்டுக்கிட்டேயோ பணம் கேட்கலாம். முதல்ல கற்றுக்கிற காஸ்ட் முழுக்க is borne by the family. சும்மா நான் ஈகோ சிஸ்டம் இருக்குது.
ஸோ ஈகோ சிஸ்டம் இருக்கு இதுக்கு.
இந்த ஹோட்டல் ஷெட்டிக்காரா அவளும் அப்படிதான், அவள் வீட்டுக்குள்ள பணத்தை போட்டு ஒன்று ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல் ஆனப்புறம் தான் அவன் வட்டிக்கே பணம் எடுக்கலாம், இல்லைன்னா அவன் பணம் எடுக்க விட மாட்டான். ஏன்னா அவன் அப்பா என்ன சொல்கிறான்னா, நீ யார்கிட்ட வேணால் போய் கடன் வாங்கு, அது என்னோட லோன் தான், என்ன நம்பி தான் கொடுக்குறான், நீ லாஸ் பண்ணினாலும் நான் அதை அடைக்கணும், நீ ஏதோ லோன்னு சொல்லி வாங்குவ, ஆனால் அடைக்க வேண்டியது என்ன, முதல்ல ப்ரூஃப் காட்டு, உனக்கு இதை Business பண்ண தெரியுங்கிற ப்ரூஃப் காட்டு, அப்புறம் தான் நீ வெளியில் போய் கடன் வாங்கலாம்.
என்னோட ஃப்ரெண்டு சென்னையில் 50-60 வருஷமா இருக்காரு. அவரு ஒரு குஜராத்தி. அவங்க அப்பா சொன்னதுன்னு என்கிட்ட ஒன்று சொன்னார். அவர் ஒரு கெமிக்கல் சப்ளையர். ஸோ என்கிட்ட நிறைய இன்ட்ராக்ஷன் இருக்கும், வெரி ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட். ஸோ அவர் சொன்னார், ஷாம் எங்கள் அப்பா சொல்லி கொடுத்ததுன்னு ஒரு 10 ரூல் சொன்னார். அதில் எனக்கு ரொம்ப ஷார்ப்பாக பிடிச்ச ரூல் என்னென்னா, நீ தான் டெய்லி தூங்குற, வட்டி தூங்காது அப்படின்னாரு. ஸோ கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு அவங்க அப்பா சொன்னது அப்படின்னு சொன்னார். ஆனால் அவரோட பசங்க, இங்கே பிறந்து வளர்ந்த பசங்களே அவர் சொன்ன அந்த ரூல்ஸ் எல்லாம் நம்பலை. ஏன்னா அவங்களுடைய கல்ச்சரல் ஓரியன்டேஷன் வந்து இங்கேத்து ஒரு இதுவாக தான் இருக்கு. அவங்க அப்பா சொல்றதை வந்து அவர் எடுக்கல. ஸோ நான் அவர்கிட்ட இது சொன்னோடனே எனக்கு அப்படியே பிரமிப்பாக இருந்தது. நான் இதை எழுதிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவர் என்னை பார்த்து சிரிச்சார். இது என்ன பெரிய விஷயம், என் பையனே கேட்க மாட்டேங்கிறா, நீ எதுக்கு இதை எழுதிக்கிற அப்படின்னாரு. அவங்க அந்த மாதிரி ஒரு ட்ரைனிங்கோட வராங்களா, அதுதான் கேள்வி.
ஆமாம், கடன் வாங்க மாட்டேன். நீங்கள் சொன்ன மாதிரி தான் இவனும் அந்த பேங்கர் ஒருத்தன் வந்து கடன் கொடுத்தா அவன் சொல்லுவான், ஏய் நான் வந்து 5 நாள் தான் வேலை பண்ணுறேன், நீ சனி ரவி சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் இதுக்கு வட்டி வாங்குறல்ல, நான் தூங்குற டயத்தில், நீங்கள் சொன்ன மாதிரியே தான், நான் தூங்குற டயத்துலையும் நீ வட்டி வாங்குறல்ல, அதனால நான் கடன் வாங்க மாட்டேன்.
அதுதான் அதே தான் சொன்னார்.
They're anti borrowing.
Up to what stage?
இல்லை, இதில் வந்து அவன் ஒரு ஈவன் ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா சொன்ன வெரி குட் எக்ஸாம்பிள்.
என்னோடய இன்கம் வந்து வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா, என்னோடய செலவு வந்து 3 லட்ச ரூபா. ஸோ 7 லட்ச ரூபா நான் சேவ் பண்ண முடியும். அது அந்த சேவிங்லேருந்து எனக்கு இன்னொரு 3 லட்ச ரூபா வட்டி வருது. ஓகே, ஸோ என்னோடய டோட்டல் இன்கம் 10 + 3, 10 வந்து நான் உழைச்சி சம்பாதிக்கிறது, 3 எனக்கு வட்டி வருது. So Rakesh would say you should borrow only 30 lakhs. அந்த 30 lakhs borrow பண்ணால், இல்லை 10 லட்சம் borrow, 30 லட்சம் borrow பண்ணால் அதில் 10% இன்ட்ரெஸ்ட், 3 லட்சம் எனக்கு இன்ட்ரெஸ்ட் வச்சு அதர் இன்கம்லேருந்து நான் கொடுக்குறேன்.
3 லட்சம்.
என்னோடய மெயின் இன்கம் தொட மாட்டேன். ஸோ அதை பண்ணுவேன். என்றைக்கு மார்க்கெட் விழுறது தோணுறதோ அன்றைக்கி லிவரேஜை ஜீரோ ஆக்கிடுவேன். ஆனால் என்னோடய கடன் வந்து அதர் இன்கம்லேருந்து கொடுக்க முடியும். ஏன்னா என்னோடய செலவு 3 லட்சம் தான். நான் 10 லட்சம் உழைச்சி சம்பாதிக்கிறேன், அதுலேயே எனக்கு பஃபர் இருக்குது. வெளி அன்னெசரி இன்கம் தானே, எனக்கு டிவிடெண்ட் இன்கம் அவசியம் இல்லை. எனக்கு 32 வயசு தான் ஆறுது, எனக்கு அந்த பணம் அவசியம் இல்லை, அதை நான் வட்டியாக கட்ட முடியும்ல, அதனால நான் 30 லட்சம் தான் borrow பண்ணுவேன். அவனோட ரொம்ப சிம்பிள் ஃபார்முலா இது வந்து டெட் ஈக்விட்டி ரேஷியோலாம் இல்லை, இன்ட்ரெஸ்ட் கவரேஜ். எனக்கு இன்ட்ரெஸ்ட் எதை கவர் பண்ண முடியுமா, என்னோட அதர் இன்கம் வச்சு நான் இன்ட்ரெஸ்ட் கட்ட முடியுமா? கடன் இருக்கட்டும், ஏன்னா அதுக்கு நான் அசெட் தான் வாங்க போகிறேன். நான் அதை வாங்கி ஒரு யூஎஸ் ட்ரிப்போ இல்லை பிளேனோ காரோ வாங்கலை, அதை வச்சு நான் இன்வெஸ்ட் தான் பண்ண போகிறேன். அந்த இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சாக்க அவன் கடன் கொடுக்குறவனே வந்து கொஞ்சம் குறைச்சி விடுவான், அவன் கொஞ்சம் மார்ஜின் குறைஞ்சி கொடுத்தது. ஸோ இப்படி தான் நான் கடன் வாங்குவேன். 3 லட்ச ரூபா வட்டி, அவ்வளோதான் நான் borrow பண்ணுவேன். They very discipline borrowers.
நீங்க வந்து முதல்ல சொன்னது இந்த ஏர்லி ஸ்டேஜில் கடன் வாங்கக்கூடாதுன்னு சொல்றீங்க. ஒரு ஸ்டேஜ் ரெடி ஆனதுக்கப்புறம் கடன் வாங்க என்கரேஜ் பண்றாங்கன்னு சொல்றீங்க.
கரெக்ட்.
இப்போ கடன் வாங்கி வளர்றதுங்கிறது எப்போ, எந்த ஸ்டேஜில் அந்த சொசைட்டில ஒரு கல்ச்சரா இருக்கு? எந்த லெவல் வந்தப்புறம் கடன் வாங்கி வளரணும், அப்பதான் வேகமா வளர முடியும் அப்படின்ற அந்த கல்ச்சர் எங்கேருந்து வருது?
இது எங்கேருந்து
ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த நம்ம லேட்டா ஸ்டார்ட் பண்ணி காம்பவுண்ட் பண்றதை பத்தி சொன்னீங்க. அதே போலதான் நீங்க உங்க ஓன் கேபிட்டலோட ஒரு பர்டிகுலர் அளவு தான் உங்களால வளர முடியும். ஆனா நீங்க எஃபிஷியண்டா பாரோட் கேபிட்டல் கரெக்டாக மேனேஜ் பண்ணீங்கன்னா அது உங்களுடைய குரோத்தை வந்து மேலும் அதிகரிக்கும். ஸோ நீங்க வந்து அச்சீவ் பண்ணக்கூடியதை ஃபாஸ்ட்டாக பண்ணுவீங்க. உதாரணத்துக்கு 5 ஜென்ரேஷன்ல அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு குரோத்தை வந்து திருபாய் அம்பானி ஒரு ஜென்ரேஷன்ல அச்சீவ் பண்றாரு, ரைட்? நம்ம வந்து ரிவர்ஸா பண்றோம். ஆக்சுவலா அவங்க ஒரு ஜென்ரேஷன் பண்ணதை நம்ம 4-5 ஜென்ரேஷன்ல பண்றோம். இந்த சேஞ்ச் ஒரு சாதாரண பிசினஸ் மேன்ல இருந்து எப்படி ஒருத்தனை மேல கொண்டு போகுதுங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, இது வந்து first of all responsible borrowing இருக்கணும். ரெண்டாவது, இந்த கடன் வாங்கி Business பண்ணுறதுல ரிஸ்க் இருக்குங்கிறது புரியணும். அப்புறம் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் உங்களுக்கு 50 வயசு ஆயிடுச்சு, 60 வயசு ஆயிடுச்சு, இன்னுமே நம்மளுக்கு க்ரோத் வேண்டாங்கிற ஸ்டேஜில் நிச்சயமாக கடன் வாங்கக்கூடாது. ஆனால் ஒரு டிரைவ் இருக்குது, அது வாங்கலாம், அதுக்கு நான் ரெஸ்பான்சிபிளாக borrow பண்ணுவேன், எனக்கு இங்கேருந்து ரூபா வரும், இதை வச்சு நான் கடன் அடைக்க முடியும், கடனை எப்படி திரும்ப கொடுக்க போகிறேங்கிற பிளான் ரொம்ப சாலிடாக ராக் சாலிடாக இருந்து நான் 100 ரூபா borrow பண்ண முடியுங்கிற தைரியம் இருக்கிறது 70-80 ரூபா borrow பண்ணணும். ஏன்னா சம்திங் will go wrong.
இவனுக்கு சைரஸ் மிஸ்திரிக்கே ப்ராப்ளம் வந்தது.
கரெக்ட், அவரும் ஒரு குஜராத்தி தான்.
இந்தியாஸ் ரிச்சஸ்ட் மேன்கே, அவரும் குஜராத்தி தான், பார்சி தான். அவர் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் அவருக்கும் ப்ராப்ளம் வந்தது.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. சைரஸ் மிஸ்ட்ரிக்கு என்ன ப்ராப்ளம் வந்து, என்ன தப்பு நடந்து, அவ்வளோ பெரிய Business மேனுக்கும் ப்ராப்ளம் வருங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. என்ன பிரச்சனை வந்து?
இந்தியாவில் ரொம்ப சிம்பிள். எவனுமே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டில் என்டர் பண்ணினாக்க அதுக்கு ரொம்ப நிறைய பணம் வேணும், ரொம்ப தைரியம் வேணும், அண்ட் கவர்மெண்ட்டோட சப்போர்ட் வேணும். இல்லைன்னா அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் ஆரம்பிக்கிறது அது 100 கோடின்னு நினைக்கிறீங்க, அது 200 கோடி, 400 கோடி, 500 கோடி போகிறது. உங்கள் லேண்ட் அக்விசிஷன் டிலே ஆகும், ஸ்டேட் கவர்மெண்ட்டேருந்து கோஆப்ரேஷன் கிடைக்காது. மிஸ்திரியோ டாட்டாவோ அவளுக்கே ப்ராப்ளம் வருதுனாக்க சின்ன பசங்களுக்கு நிச்சயமாக ப்ராப்ளம் வரும். சுபாஷ் சந்திரா ஜீக்காரனும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் தான் அடி வாங்கினாங்க. ஆர் கம்பெனி அந்த இண்டஸ்ட்ரிக்கே ப்ராப்ளம் வருது. இப்போ நீங்கள் டெலிகாம் எடுத்தீங்கன்னா அந்த 2G scam, 3G ஸ்கேம்னு வந்து அதுலேயும் கம்பெனி படுத்தாங்க. நீங்கள் அதெல்லாம் பண்ணாமல் சின்ன சின்னதாக ஏதாவது 500 கோடி 600 கோடி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ ப்ராப்ளம் வராது. So you have to decide உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது, எவ்வளோ துணிவோடு நீங்கள் பாரோ பண்ணி பண்ண முடியும், அது உங்களுக்கும் தெரியணும். அண்ட் I think வீட்டில் 2-3 பசங்க இருக்கணும். ஏன்னா ஒரு சிங்கிள் மேன் ரிஸ்க் ரொம்ப ஜாஸ்தி. இப்போ நான் தான் இருக்கேன்,
ஸோ Business ஃபேமிலிஸ் நிறைய பசங்க வச்சிருக்காங்க, 2-3 சில்ட்ரன் இருக்கு.
2-3 சில்ட்ரன் இருக்கும், இல்லாட்டா பார்ட்னர்ஸ் இருக்கும். நீங்கள் அம்பானி பார்த்தா கூட அம்பானி மேஸ்வானி எல்லாம் சேர்ந்து தான் இருந்தா. இப்போ it's gone beyond Ambani and Meswani. Tata போய் அங்கே சந்திரா வந்துட்டார். அதெல்லாம் அப்புறம் ஒரு 100 வருஷம் 120 வருஷத்தில் அதெல்லாம் முடியும். இன்றைக்கி நான் Business ஆரம்பிக்கிறேன், நான் ஒரு 30 வயசு பையன்னா என் கூட சேர்றது யார்? அத்தை பிள்ளை, மாமா பிள்ளை, இல்லை ஃப்ரெண்டு, அவள் தான் சேருவா. ஸோ அது ஒரு கோர் டீம் பண்ணி ஒரு சக்சஷன் பிளானிங் பண்ணி, ஏன்னா நான் தான் கடன் வாங்கி என்னோட கம்பெனின்னு ஆரம்பித்து அந்த கம்பெனியில் நான் செத்து போயிட்டு அந்த கம்பெனிக்கு என்ன ஆகும்? ஸோ சக்சஷன் பிளானிங் 30 வயசுலேயே பண்ணணும். Because things can go wrong. 30 வயசுக்காரனுக்கு accident ஆகாது, சாக மாட்டாங்க, ஒன்றும் கிடையாது. ஸோ சக்சஷன் பிளானிங் எல்லாம் பண்ணி Business ஆரம்பித்து அது நன்னா நடந்ததுக்கு அப்புறம் தான் கடன் வாங்கணுமே தவிர கடன் வாங்க அவசரமே படக்கூடாது.